என் இனமான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு இந்த கனத்த நேரத்தில் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு என்ன அப்படின்னா, அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் அண்ணன் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இருந்தாலும் இந்த ஒரு கனமான நேரத்துல வந்து இளைஞர்கள்ட்ட சொல்றது என்ன அப்படின்னா, தீபக் அண்ணனோட ஆசை என்ன அப்படின்னா, நம்மளோட இளைஞர்கள் வந்து படிப்புலையும் பொருளாதாரத்துலையும் முன்னேறணும் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியிலுமே அண்ணன் வந்து பேசினாங்க. கண்டிப்பா அண்ணனோட ஒரு ஆசையை வந்து நம்ம வந்து நிறைவேற்றணும். அதனால இளைஞர்கள் வந்து இனிமே வன்முறையை வந்து கையில எடுக்காதீங்க, நல்லா படிங்க, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சு அந்த படிப்புலயே வந்து உங்க பாதையை கொண்டு போங்க. இனிமே நம்மளுக்கு வந்து வன்முறை அப்படிங்கிறதே வேண்டாம். படிப்புக்கு வேலைக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து என்கிட்ட கேளுங்க. நான் வந்து கண்டிப்பா யார்கிட்டயாவது உதவி கேட்டனாலும் உங்களுக்கு அதை வந்து நான் நிறைவேற்றுவேன். நீங்க வந்து தீபக் அண்ணன் பாதையில பயணிக்கணும் அப்படின்னீங்கன்னா அவங்களோட ஆசையான படிப்பை வந்து நம்ம வந்து முன்னெடுத்து செல்லணும். படிப்புல நம்ம நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துக்கு போனா தான் பொருளாதாரம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம என்னைக்கு கல்வியிலையும் பொருளாதாரத்தையும் முன்னேறுதமோ அன்னைக்கு தான் நம்ம சமூகம் வந்து முன்னேறும். ஏன்னா அண்ணனோட ஆசை வந்து அதுதான், நம்ம சமூகம் வந்து என்னைக்கு முன்னேறணும் அப்படின்றது அவங்க ஒவ்வொரு பக்கமும் வந்து அவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா அவங்களோட பாதையில வந்து நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நான் அந்த நேரத்துல வந்து கேட்டுக்கிறேன். அதே மாதிரி சட்டக்கல்லூரி மாணவர் முத்துமனு அவங்களோட ஆசையும் வந்து நம்மளோட இளைஞர்கள் வந்து படிப்புல முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அதனாலதான் தீபக்கண்ணனோட இறுதிச் சடங்குல கூட அந்த நேரத்துல அவங்க மேல வந்து புத்தகங்களை வச்சு புதைச்ச காரணமே இதுதான். நம்மளோட இளைஞர்களுக்கு வந்து விழிப்புணர்வு வரணும், நம்மளுக்கு கல்வி மட்டும்தான் நம்மளை வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் தீபக்கண்ணனோட இறுதிச் சடங்குல வந்து நம்ம புத்தகத்தை வச்சு வந்து புதைச்சோம். அதனால கண்டிப்பா அவங்களோட பாதையில வந்து நம்ம வந்து அறிவு சார்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்.
தமிழகத்தில் பெரும்பான்மையான வாக்கு வங்கியை கொண்ட சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். அந்த சமூகம் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய போராளிகளை தொடர்ந்து கூலிப்படை என்றும் ரவுடிகள் என்றும் சித்தரிக்கக்கூடிய ஊட ஊடகங்களுக்கு தான் இந்த பதிவு. குறிப்பாக சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள் இந்த சமூகத்தினுடைய போராளிகளை இழிவுபடுத்தும் விதமாக கூலிப்படைன்னு சொல்றாரு. அவருடைய வலைவலியில் அவர் போடக்கூடிய பதிவுகள் தொடர்ச்சியாக அந்த ரெண்டு நாட்களாக மூன்று நாட்களாக போடக்கூடிய பதிவுகளில் கூலிப்படை கூலிப்படை என்றே சித்தரிக்கிறார். உண்மையிலேயே தீபக் ராஜா அவர்களை கொலை செய்தவர்கள் இருபது லட்சம் பேரம் பேசியதாகவும் பதினஞ்சு லட்சம் அதில் பெற்றுக்கொண்டு தான் அந்த கொலையை நிகழ்த்தியிருக்காங்கன்னு உலகறிய செய்தி ஊடகங்களை நம்ம பார்க்குறோம். இதையும் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு சாட்டை துரைமுருகன் தன்னுடைய சொந்த சமூகம் என்பதால் அந்த சமூகத்தை காப்பாற்ற துடிக்கிறாரோ என்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கு. சாட்டை துரைமுருகனை நாங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராகவும் தமிழ் தேசிய உணர்வாளராகவும் தான் நாங்கள் பார்த்துருக்கோமே தவிர சாதிய ஒரு ஆணவத்தோட பேசக்கூடிய அந்த பதிவுகளை இந்த இரண்டு நாட்களாக எங்களால் பார்க்க முடியுது. இதை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் அவர்கள் கண்டுணர்ந்து இதனை உள்வாங்க வேண்டும். தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய தொடர் படுகொலை என்பது இந்த சமூகத்தை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும், இவர்கள் பெரும்பான்மையான வாக்கு வங்கியா இருக்காங்கள உணர்ந்தனாலதான் இந்த கொலைகள் நடக்குது. கூலிப்படை கூலிப்படைன்னு சொல்லக்கூடிய ஊடகங்கள் எங்கேயாவது தீபக் பாண்டியனோ ஊசி பாண்டியனோ அதோடு தொடர்புடைய எங்க போராளிகள் படுகொலை செய்யப்பட்ட ரஜினி பாண்டியன், ராமர் பாண்டியன் இது போன்ற போராளிகள் எங்கேயாவது கூலி வாங்கினாங்க, கொலை செஞ்சாங்கிற பதிவை எங்கேயாவது பார்த்ததுண்டா? செய்தி ஊடகங்கள்ல சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி பதிவுகளை காமிக்க முடியுமா? நீங்க எளிமையான முறையில கூலிப்படைன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. எங்களுக்கு அதனுடைய வலியும் வேதனையும் களத்தில் நிற்கக்கூடிய எங்களுக்கு தான் தெரியும். இந்த சமூகம் தென் தமிழகத்தில் எவ்வளவு அடக்குமுறைகளை மறுபடியும் எண்பதுகளை போல தொண்ணூறுகளை போல அடக்குமுறைக்கு இந்த சமூகத்தை உள்ளாக்கணும்னு போராடுறாங்க. ஆனா நாடார் சமூக இளைஞர்களும் தேவர் சமூக இளைஞர்களும் அப்பாவி இளைஞர்கள் அவர்களினுடைய ஆதிக்க வெறிக்கு பலிகடா ஆகுறாங்க. இதுதான் உண்மை. பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சமூகம் தென் தமிழகத்தில் நாடார் சமூகமும் தேவர் சமூகம் தான். அந்த தேவர் சமூகமும் நாடார் சமூகமும் குறிப்பிட்ட சில அயோக்கியர்கள் அவர்கள் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு அவர்களினுடைய சுயநலத்திற்காக இந்த படுகொலையை தூண்டி விடுறார்கள். அதற்கு அப்பாவி தேவர் சமூக இளைஞர்களும் அப்பாவி நாடார் சமூக இளைஞர்களும் பலிகடாகிறாங்க. இதனை உள்வாங்கி அவர்கள் சாட்டை வலையொலி வலையொலி பரப்பினாதான் அதுதான் தமிழ் தேசியம். அதை விட்டுட்டு நாங்களாம் வந்து கூலி வாங்கினதாகவும் தீபக் ராஜா கூலிப்படை தலைவன் என்பதும் இந்த மாதிரி பதிவுகளை போடுறது வெட்கக்கேடான ஒன்று. இதற்கான ஏதாவது ஒரு ஆதாரத்தை தர முடியுமா? சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நேரடியாக நான் கேட்குறேன், ஏதாவது ஒரு ஆதாரத்தை தீபக் பாண்டியன் கூலி வாங்கினாரு, கொலை பண்ணியிருக்காரு, அவர் கூலிப்படையினுடைய தலைவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஆதாரத்தை தர முடியுமா? தீபக் ராஜாவினுடைய கொலையில கைது செய்யப்பட்டவர்கள கையை உடைக்கக்கூடாது, காலை உடைக்கக்கூடாதுன்னு பதிவு போடுறீங்க, நியாயமானது. மனிதநேயவாதியாக நானும் அதை வந்து எதிர்க்கிறேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய வளர்ந்த கட்சியும் அதை எதிர்க்குது. கையை உடைக்கக்கூடாது, காலை உடைக்கிறதுங்கிறது தீர்வு கிடையாது. கூலிப்படையினுடைய கலாச்சாரத்துக்கு கையை உடைக்கிறது காலை உடைக்கிறது தீர்வு கிடையாது தான். ஆனால் எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த போராளிகள் கைகால்கள் உடைக்கப்பட்டார்கள். அன்று உங்களுடைய சாட்டை வலையொலி பேசியதுண்டா?
கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக பக்கப்பட்டி அருண் பாண்டியன் கைகால்கள் உடைக்கப்பட்டார் சிறைச்சாலையில். அதை சாட்டையின் துரைமுருகன் பேசியதுண்டா? எண்ணற்ற போராளிகள் போராளிகளை பிடிக்க முடியாமல் போராளிகளினுடைய குடும்பத்தையும் அந்த தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்த பெண்களையும் கொண்டு போய் காவல் நிலையத்தில் சித்திரவதை பண்ணாங்க காவல்துறை. அன்றைக்கு இந்த சாட்டை வலையொலி பேசியதுண்டா? எளிமையான முறையில் கூலிப்படை கூலிப்படை என்று சொல்லுகிறீர்கள். இனிமேல் கூலிப்படை என்று உச்சரிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே கூலிப்படையாக இருப்பவர்கள் சுதந்திரமாக அதிகாரவாதிகளினுடைய பக்கத்திலே இருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீழ்த்துவதுதான் தமிழ் தேசியம். தமிழனாக களமாட நாங்களும் ஆசைப்படுகிறோம். தமிழகத்தில் நாங்கள் ஒரு சகோதரத்துவத்தை தான் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் மற்ற சமூகத்தோடு ஒரு நட்புறவை தான் நாங்கள் எதிர்பார்த்து பயணிக்கிறோம். ஆனால் இது போன்ற கொலைகள் நடப்பது, இது போன்ற படுகொலைகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டுமென்றால் தமிழக காவல்துறை சாதியாக செயல்படுவதை நிறுத்தி கொள்ளணும். உயர் அதிகாரிகள் சிலர் தான் நேர்மையான முறையில் கையாளுகிறார்கள். ஒவ்வொரு வழக்கையும் அவங்க தான் கையாளுறாங்க. உண்மையிலேயே கூலி வாங்கி கொலை பண்றவன் அதிகாரத்தில் இருக்கான், அவன் சாதி தலைவன் அதிகாரத்தில் இருக்கான். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்தில் இருக்கக்கூடிய சில ஓட்டைகளை பயன்படுத்தி அவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். தேவேந்திர குல சமூகத்தில் எதனால் அதிக ரவுடிகள் உண்டாக்கி இருக்கிறார்கள் என்றால், இந்த சமூகம் சமூகத்தின் உரிமைக்காக போராடுகிறவர்கள் படுகொலைக்கு அச்சுறுத்தப்படுகிறார்கள். அவர்களினுடைய பாதுகாப்பிற்காக முடியாத பட்சத்துக்கு அவன் கொலை செய்கிறான். அந்த கொலை சமூகத்தினுடைய உணர்வுக்காக செய்யப்பட்ட கொலையாக இருக்கும். அந்த கொலை செய்தாலே ரவுடிகள் என்று சித்தரிக்கிறான். இதனால தான் ரவுடி பட்டியலில் அதிக இளைஞர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். தென் தமிழகத்தில் ஒரு அமைதி சூழ்நிலை திரும்ப வேண்டும் என்றால் சாதிய அடக்குமுறை ஒழிய வேண்டும், கூலிப்படை கலாச்சாரம் ஒழிய வேண்டும். உண்மையிலே கூலிக்கு கொலை பண்றவன் சுதந்திரமா சுத்திட்டு இருக்கான். அவனையெல்லாம் என்று காவல்துறை அடக்குதோ, என்றைக்கு அவனுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்குறாங்களோ, அன்னைக்கு தான் தமிழகத்தில் ஒரு சகோதர சுகம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை தவிர்க்கப்படும். தமிழகம் சாதுவான முறையில் தமிழக மக்கள் அவரவர்களுடைய வேலையை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.
அங்கேருந்து வரதான் செய்தாங்க.
போலீஸ்காரன் ஒருத்தன் ஆ
வரமாட்டான்ல அவன். அவனுக்கு சேஃப்டி இதோட முடிஞ்சிட்டுல, அவன் பிரச்சனை அதோட முடிச்சிடுவான்.
ஆ என்னமோ பண்ணி விட்டுருவான்.
ஆ, நம்ம இதில் போலீஸ்காரன் இருப்பான், இப்படி சப்போர்ட் பண்ண மாட்டான். அவனுக்குள்ள கிளியராக சப்போர்ட் பண்ணுவான். அதர் காஸ்ட்டில் வரதான் செய்யுது.
சப்போர்ட் இந்த பிள்ளைகள யாரு இந்த புக் வாங்கி கொடுத்தது அந்த பிள்ளைங்க இந்த இது பேர் சொல்லிட்டு.
எது நந்தினி மல்லத்தி மகளா?
ஆமாம்.
அவ அவ கூட ரெண்டாவது அந்த லா காலேஜ் படித்த பிள்ளைகள் இருக்குல்ல, அந்த பிள்ளைகள்.
ம்.
நந்தினி மலத்தி கலக்கா இருக்கு நந்தினிக்கு. அது அங்கே இல்லை, அப்படியே வந்துச்சு. அதான் நிற்கா ரெண்டு பிள்ளைங்க நந்தினி மலத்தி.
ம்.
அங்கே கலக்கு நிற்காத அந்த நிற்கல நந்தினி மலத்தி.
யார் எங்கன்னு பார்க்கலாம்.
அந்த முள்ளால் நிற்காத கலக்கு.
இங்கே வந்துட்டு அப்படியே போவோம். அப்போ அது வேறு பிள்ளைங்களோ?
அது அப்படியே இங்கே வந்து
அது அவர் புக் வாங்கி கொடுத்தாரு.
அப்படியா?
ஒரு இது மோதிரம் பண்ணானே அந்த பிள்ளைங்க.
ஆமாம், அந்த பிள்ளைங்க. சரி சரி சரி. ஆ, நந்தினி மல்லத்தி போகிறேன்னு தான் இல்லை, இங்கே நிற்காப்ப.
நந்தினி மலத்தி அப்படியே வந்து.
ஆ ஆ. காரில் யார் வரா? ரெண்டு காரில். ம்,
பார்வதி அசோதி அக்கா.
வசதின்னு அக்காவா? சரி சரி.
இத்தனை நாள் எங்கே போனான்னு தெரியல.
இல்லை, இவன் அங்கே தான் இருக்கான், அவங்ககிட்ட தான் இருக்கான்.
யாரு?
தீபக்கு வந்து அவங்ககிட்ட தான் இருக்கான்.
அது தெரியும்னே. செத்த ஒரு வாரம் ஆச்சு, எங்கே போனாங்க?
ஆமாம், வசதின்னு மகா வந்துட்டா தெரியுங்களா?
அது அன்னைக்கு வந்துச்சு, அப்புறம் போயிடுச்சு.
ஆ ம்.
மறுபடியும் நீங்கள் வந்துருக்கு, அவ்வளோதான்.
உங்களுக்கு வெளியூரா?
மதுரைண்ணே.
மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க. சரி சரி சரி. வெளியூர் பசங்க தான் அதிகமாக வந்திருக்கு பார்த்தேன்.
ம்.
ராஜபாளையம், சுருளிபுத்தூர்,
புதுக்கோட்டையில் இருந்தாங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி மாதிரி.
அங்கே ஆ ஆ ஆ திருச்சி பையங்க வருவாங்க. ஏன்னா கண்ணபிரான்ட்டையும் தம்பிட்டையும் வந்து திருச்சி பையங்க தான் அதிகமாக பழக்கம்.
ம்.
ம். பசுபதி பாண்டியன் மட்டும் அந்த டைம் பொண்டாட்டியை கொன்னதுக்கு இறங்கி அடிச்சிருவாருன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கே வந்திருக்காது.
ம்.
அப்படியே ஒதுங்கி நின்னது தான் தப்பு.
அதான் இதெல்லாம்.
நம்ம ஒய்ஃபே போயிட்டா தான் நம்ம அடிப்போம். இதே இவர் செத்து அந்த அக்கா இருந்திருக்கும்னா வளைச்சி அடிச்சிருக்கோம். அதில் அடித்து பின்வாங்கினதுல தான் இவ்வளோ தூரம் ஆயிட்டு.